நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளிய சோமேசர் முதுமொழி வெண்பா, பதிவு ஐம்பத்தி எட்டு. தலைப்பு கண்ணோட்டம். இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் வந்து ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. இதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, தம்மை வருத்தும் தன்மை உடையவர் இடத்திலும் கண்ணோட்டம் உடையவராக அவரது குற்றத்தை பொறுத்து நடக்கும் பண்பே சிறந்த பண்பு அப்படின்னு எடுத்து சொல்ற தெய்வப்புலவர் சொல்லியிருக்கிற இந்த குறளுக்கு முனிவர் நமக்கு கொடுக்கிற செய்யுள் வந்து மாலான் முதல் இகழ்ந்த வானவர் தீங்கும் பொறுத்தும் தோளாவிடம் உண்டாய் சோமேசா சால ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. கண்ணோட்டம் அப்படிங்கிறது தன்னோடு பயின்றாரை கண்டால் அவர் கூறியன எல்லாம் மறுக்க மாட்டாமை அப்படிங்கிறது எடுத்து சொல்றது. இதை வந்து நம்ம பொருள் வந்து நம்ம பார்த்தோம்னா, தம்மை மிகுதியும் வருத்தும் தன்மை உடையாரிடத்திலும் கண்ணோட்டம் உடையவராய் குற்றத்தை பொறுக்கும் இயல்பே அரசருக்கு தலையாய இயல்பு. இதற்கு உதாரணம் எடுத்து சொல்றாரு. திருமால் முதலிய தேவரீரை முழுமுதற் கடவுள் என நினையாது செருக்கால் மயங்கி அவமதித்த தேவர்களுடைய குற்றத்தை பொறுத்து கொண்டும் தோல்வியடையாமல் யாவரையும் அழிதற் பொருட்டு எழுந்து வந்த ஆழக்கால விடத்தை உண்டு பாது காத்து அருளினர் அப்படின்னு சிவபெருமானுடைய தன்மையை இங்க வந்து ஒப்பிட்டு சொல்றாரு. தெய்வ புலவர் கொடுத்திருக்கிற குறளுக்கு சிவபெருமானுடைய தன்மையை இங்க வந்து ஒப்பிட்டு சொல்றாரு. தம்மை மிக வருத்தும் இயல்புடையாரிடத்தும் கண்ணோட்டம் கொண்டு குற்றத்தை பொறுக்கும் இயல்பே தலையாயது. இதற்கு எடுத்துக்காட்டு திருமால் முதலிய நின்னை இகழ்ந்த வானவர்களுடைய தீங்கினை பொறுத்தும் ஒன்றானும் தோற்காமல் அவர்களை அழிக்கும் பொருட்டு எழுந்த விடத்தை உண்டு அவர்களுக்கு நீ அருள் செய்தமை அப்படிங்கிறத எடுத்துக்காட்டா சொல்றாரு. கதையை பார்த்தோம்னா, தேவர்களும் அசுரர்களும் அமுதம் வேண்டி பாற்கடலை கடைந்த போது ஆழக்கால விஷம் வெளிப்படவே அதன் கொடிய விளைவிற்கு அஞ்சி சிவபிரானை குறையிறந்து விண்ணப்பித்தனர். இவர்கள் முதலில் தம்மை போற்றாது அலட்சியம் செய்து இருந்த போதிலும் சிவபெரும் பெருமான் அவர்களுக்கு இரங்கி ஆழக்கால விஷத்தை தாம் ஏற்று அருளினார் அப்படிங்கிற இந்த கதை காஞ்சி புராணம் முதலியவற்றில் இருக்கிறது, நம்ம அறிந்ததே. மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். மாலான் முதல் இகழ்ந்த வானவர் தீங்கும் பொருட்டும் தோளா விடமுண்டாய் சோமேசா சால ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹரஹர மாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.